தோல்வியால் ஏற்பட்ட உச்சக்கட்ட விரக்தி, திடீர் மாரடைப்பு, பாபர் அசாம் அதிர்ச்சி மரணம். என்ன நடந்தது? கண்ணீரில் கிரிக்கெட் உலகம். அதாவது மூன்றாவது உலகப் போர் வந்தால் கூட இந்த அளவுக்கு பாகிஸ்தான் நாடு நிலை குலைந்து இருக்காது போல. ஆனால் நேற்று முதல் ஒட்டுமொத்த பாகிஸ்தான் நாடும் மிகப்பெரிய அச்சத்தில் இருந்து வருகிறது. அதற்கு காரணம் இந்திய அணியுடன் ஏற்பட்ட தோல்விதான். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் முக்கியமான போட்டி நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றால்தான் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற முடியும் என்ற நிலைமையில் பாகிஸ்தான் அணி இருந்தது. இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற போட்டியில் இந்திய அணி மிக மிக எளிதான முறையில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி இருந்தது. ஏதோ ஸ்காட்லாந்து, நமீபியா போன்ற சின்ன அணிகளை அடிப்பது போல பாகிஸ்தான் அணியை போட்டு நாயடி பேயடி அடித்து சுலபமாக ஊதி தள்ளிவிட்டது இந்திய அணி. அதிலும் நம்ம விராட் கோலி ஃபார்மில் இல்லை என்றால் பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரே ஒரு போட்டியில் விராட் கோலியை களமிறக்கி விடுங்கள், அப்புறம் பாருங்கள் விராட் கோலி ஃபார்முக்கு திரும்பி விடுவார் என்று அடிக்கடி பாகிஸ்தான் நட்சத்திர வீரரான சோயப் அக்தரே இதற்கு முன் கூறி இருக்கிறார். அவர் கூறியது உண்மைதான் என்று நிரூபிக்கும் வகையில் ஃபார்ம்லேயே இல்லாத விராட் கோலி நேற்று பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் சதமே அடித்து விட்டார். அந்த அளவுக்கு பாகிஸ்தான் என்றாலே விராட் கோலியின் அடிமை நாடு என்று சொல்லலாம். மேலும் இந்த தோல்வி மூலமாக சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இருந்தே பாகிஸ்தான் அணி வெளியேறியும் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த தொடரில் இருந்து வெளியேறிய முதல் அணி எது என்றால் அது இந்த பாகிஸ்தான் அணிதான். மேலும் இதில் மிகப்பெரிய சோகம் என்னவென்றால் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை இந்த முறை நடத்துவதே பாகிஸ்தான் நாட்டில் வைத்துதான். அப்படி இருக்கும்போது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மிக எளிதாக பாகிஸ்தான் அணி இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை கைப்பற்றி சாம்பியன் ஆகி இருக்க முடியும். ஆனால் பாகிஸ்தான் அணியின் அப்படிப்பட்ட கனவை கனவாகவே மாற்றிவிட்டது நம்முடைய இந்திய அணி. அது மட்டுமில்லாமல் இந்த தோல்வி என்பது பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய உச்சகட்ட சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் ஒட்டுமொத்த பாகிஸ்தான் நாடுமே இந்த தோல்வியை தாங்க முடியாமல் கடுமையான விரக்தியில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது வந்த மற்றொரு அதிர்ச்சி செய்தி என்னவென்றால் பாகிஸ்தான் அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழும் பாபர் அசாம் காரில் சென்று கொண்டிருந்த போது நெஞ்சுவலி காரணமாக விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே இந்திய அணியிடம் தோல்வியடைந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலிருந்து வெளியேறிய சோகத்தில் கடும் விரக்தியில் காரை ஓட்டி சென்ற பாபர் அசாமுக்கு மன அழுத்தம் அதிகமாகி நெஞ்சுவலி ஏற்பட்டு கார் விபத்துக்குள்ளானதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த ஒரே ஒரு தோல்வி என்பது ஒட்டுமொத்த பாகிஸ்தான் நாட்டையே புரட்டி போட்டு இருக்கிறது என்றே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த போட்டியில் இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.